வணக்கம். நம்மளுடைய சீசன்ஸ் எப்போதுமே மழைக்காலம், வெயில் காலம் இதெல்லாம் மாறி மாறி நமக்கு வரும். அதில் மழையை நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்ருப்போம். அதிகமான மழை பெய்யும், அதை சேமித்து வைக்கலாம் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீர் தேக்கங்கள், ஏரி, குளம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பில்டிங்காக கட்டிட்டோம். ஸோ மழை நல்லா பெய்யுது. ஆனால் அந்த தண்ணீரை நம்ம சேமித்து வைக்காதனால நம்ம தண்ணிக்கு கஷ்டப்படுறோம். அதே நேரம் வரலாறு காணாத அளவுக்கு சில மாவட்டங்களில் மழை பெஞ்சு மக்கள் கஷ்டப்படுறாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த புதுச்சேரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமான மழைப்பொழிவு. தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரத்தில் வந்து வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சு மக்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சாலும் இன்ன வரைக்கும் நிறைய இடங்களில் தண்ணீர் தேங்கி தான் இருக்குது. ஃபெஞ்சல் புயல்னால் விழுப்புரத்தில் பல பகுதிகள் நீரில் மூழ்கி தான் இருக்குது. அதில் முக்கியம் பார்த்தோம்னா முண்டியப்பாக்கம் இடையில் உள்ள அந்த ரயில்வே பாலம் வந்து மழைநீரில் மூழ்கிடுச்சு. சென்னையிலேருந்து விழுப்புரம் பாதையில் இயக்கப்படக்கூடிய நிறைய ட்ரெயின் வந்து இப்போது ரத்து செய்யப்பட்டிருக்காங்க. புதுச்சேரி இந்த ஃபெஞ்சல் புயல் வந்து புதுச்சேரி பக்கத்தில் கரையை கடந்தாலும் இடையில உள்ள மாவட்டங்கள் வழியாக போய் தான் கரையை கடந்திருக்கு. ஸோ அந்த ம புதுச்சேரிக்கு அடுத்து உள்ள விழுப்புரம் ரொம்ப அதிகமாகவே பாதிச்சிருக்கு. பல மாவட்டங்கள் பாதித்து இந்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும்போது விழுப்புரத்தில் மட்டுமே ஐம்பத்தோரு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. வானூர், மரக்காணம், திண்டிவனம் போன்ற இடங்கள்லாம் பார்த்தா நாற்பது சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெஞ்சிருக்கு. விழுப்புரம் அந்த டவுன் ஃபுல்லாகவே வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கு. நிறைய குடியிருப்பு பகுதிகள் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறதுனால பொதுமக்களோட நார்மலான ஒரு வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் வெளியிலே வராமல் இன்னுமே முடங்கி இருக்காங்க. டூ வீலர்ஸில் போக முடில, காரெல்லாம் எடுக்க முடில, காரெல்லாம் நிறைய மூழ்கிடுச்சு. இந்த மழை வெள்ளம் இதனால் நான் வந்து மின்சாரமும் தடைப்பட்டிருக்கு. இந்த ஃபெஞ்சல் புயலால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் ரொம்ப கடும் சேதத்தை உண்டாக்கியிருக்கு. விவசாய நிலங்களில் வந்து வெள்ளம் புகுந்ததால் மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாயிகள் ரொம்ப அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. கரும்பு, நெல், வெண்டை, உளுந்து இதெல்லாம் வந்து அங்கே அதிகமாக பயிரிடப்பட்டு வந்துட்டுருக்கு. பொய்யப்பாக்கம், கோலியனூர் இந்த நான்கு ஏரிகள்லாம் வந்து உடைப்பு ஏற்பட்டதுனால தங்களுடைய கிராமங்கள் வந்து தனித்தனியாக தீவாக மாறிடுச்சு அப்படின்னும் விழுப்புரம் மக்கள் சொல்கிறாங்க. ஏரிகள் உடைஞ்சதுனால நரையூர் வழியாக உள்ள பாதை வந்து அடைபட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விவசாயி சொல்கிறாரு, தன்னுடைய ஏழு ஏக்கர் நிலத்தில் நன்கு விளைஞ்சிருந்துச்சு கரும்புகள்லாம், இந்த மழை நீரால் மழை நீரால் சுத்தமாக சேதமடைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு நரையூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி சொல்கிறாரு. ஏக்கருக்கு முப்பதாயிரம் ஏன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செஞ்சு கரும்பு பயிரிட்டிருக்காரு. இவ்வளோ வெள்ளம் வரும் மழை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கல, எல் எங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு, இதுலேருந்து நான் எப்படி மீண்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விழுப்புரத்தில் ப்ரைவேட்டாக உள்ள சர்க்கரை ஆலைக்கு தன்னுடைய கரும்புகளை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இப்போ வெள்ளம் மூழ்கியதுனால நான் எப்படி தருவேன், ஆடு மாடுகளுக்கு தான் அதை வைக்கலாக போன பிறகு அதை ஆடு மாடுகளுக்கு தான் நான் தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. விவசாய நிலங்கள்லாம் தண்ணி அதிகமாக நிற்கிறனால பாதிச்சிருச்சு, நாங்கள் விதைச்ச கூட அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு பெருவெள்ளம் இந்த விழுப்புரத்தில் இருக்குது வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் இப்படி ஒரு வெள்ளம் இருந்துச்சு, அதுக்கு அடுத்து இப்போ தான் இப்படி ஒரு வெள்ளத்தை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு கோலியனூர் பகுதியை சேர்ந்த விவசாயி சொல்கிறாரு. கடைகள்லாம் மூடி தான் கிடக்கு, நாங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு ரொட்டி பாலி உணவு இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கத்துக்கு மாறாக வெள்ள நீர் புகுந்ததுனால சாத்தனூர் அணையிலேருந்து தண்ணீரை திறந்து விட்டுருக்காங்க. திருவண்ணாமலை, திருக்கோயிலூர், விழுப்புரம் ஆகியவற்றில் பெஞ்ச அந்த மழையில் அந்த பம்பை அப்படிங்கிற வாய்க்காலுக்கு வருது. ரெண்டு பக்கமும் வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நூற்றி பத்து கிராமங்கள் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விவசாயிகள் மட்டும் இல்லாமல் சாதாரண கூலி தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் தாழ்வான பகுதியில் உள்ள வசிக்கக்கூடிய குடியிருப்பு மக்களை வந்து நிவாரண முகாமில் தங்க வச்சுருக்காங்க. எப்போது வந்து எங்களுடைய இடங்கள் வந்து தண்ணியிலேருந்து காப்பாற்றப்படும், நாங்கள் எப்போது எங்களுடைய வீடுகளுக்கு போவோம் அப்படிங்கன்னு அவங்க ஒரு ஆதங்கத்தோடு தான் அங்கே தங்கியிருக்காங்க. விழுப்புரத்தில் ஐம்பது சென்டிமீட்டர்கிட்ட மழை பெஞ்சதுனால ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் அதிகாரிகள் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விழுப்புரம் அரசூர் வராகி அம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த பக்தர்கள் வந்து அங்கே கோயிலுக்குள்ளேயே சிக்கிட்டாங்க. ஏன்னா மழை அதிகமாக பெஞ்சதுனால அவங்க அங்கேயே தங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பாதுகாப்பு படையினர் போய் மீட்டு வந்திருக்காங்க. ரொம்பவும் அதுவும் முக்கியமாக இந்த சனி ஞாயிறில் ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சதுனால நிறைய மக்களை ஹெலிகாப்டர் உதவியோட கூட மீட்கப்பட்டிருக்காங்க. திருப்பாச்சனூர், மேட்டுப்பாளையம், பில்லூர், காணை, மரக்காணம், செஞ்சி போன்ற இருபது இடங்களில் உள்ள தரைப்பாலங்கள் வந்து மூழ்கிடுச்சு. நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கான டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து பாத துண்டிக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப தொடர் மழையினால் விக்ர விழுப்புரம், விக்கிரவாண்டி, அரசூர் இந்த பகுதிகளெலாம் ரொம்பவும் கடுமையாகவே பாதிக்கப்பட்டிருக்கு. வெள்ள நீர் வடிவதற்கு மெதுவாக ரொம்ப கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. மழைநீர் சூழ்ந்த பகுதிகளில் மக்களை மீட்டு அவங்களுக்கு தேவையான வசதிகளை அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் எல்லா இடங்களிலும் பாதிப்பு இருக்கிறதுனால மீட்பு குழுவினர் போகிறதுக்கே அங்கே லேட் ஆகுது. இப்படி தான் மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றிக்கிட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்வது ரொம்பவும் கவனம் செலுத்தி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தோட பல பகுதிகளில் வாகனங்கள் ரெண்டு அடிக்கு மேலே தண்ணீரில் மூழ்கி தான் இருக்குது. நிறைய சாலைகள் மூழ்கிடுச்சு. தென்பெண்ணை ஆற்றோட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல பகுதிகளில் மரங்கள் வந்து வேரோட சாஞ்சிருச்சு. முக்கியமாக விழுப்புரம் அரக்கண்டநல்லூரில் நான்கு அடிக்கு மேலவே நீர்மட்டம் உயர்ந்ததால் பல வீடுகள் வந்து தண்ணீரில் தான் மூழ்கியிருக்கு. தமிழகத்தோட கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்லேயும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அங்கேயும் வரலாறு காணாத மழை ஏற்பட்டிருக்கு. ஐம்பது சென்டிமீட்டர் மழையும், முக்கியமாக கிருஷ்ணகிரியில் ஊத்தங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டர் மழையும், விழுப்புரத்தில் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழையும், தருமபுரியில் முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. கடலூர் மற்றும் திருவண்ணாமலையில் பதினாறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. இவ்வளவு மழை பெய்ததுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஃபெங்கல் புயலோட அந்த மூமெண்ட்டு தான் காரணம் அப்படின்னு வானிலை மையம் தெரிவிச்சிருக்கு. விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம் இதுக்கு இடையில உள்ள தமணி பாலம் வந்து நீரில் மூழ்கினதுனால, அதாவது இந்த ட்ரெயின் தெற்கு ரயில்வே வந்து அந்த சேவையை நிறுத்தியிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தா அங்கே உள்ள ஆரணியை சுற்றி உள்ள கிராமங்கள், அந்த பாலங்கள்லாம் ரொம்ப சேதமடைஞ்சதுனால மக்களோட அந்த கிராமத்துக்கு பாதைகள் துண்டிக்கப்பட்டுருச்சு. சென்னை அரசு மருத்துவமனையிலையும் வெள்ள நீர் புகுந்ததுனால நோயாளிகள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. விழுப்புரம் அருகில் உள்ள நகரங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் உள்ள பகுதிகளெலாம் தாழ்வான இடங்கள் எல்லாமே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிருக்கு. கிருஷ்ணகிரியில் உள்ள போச்சம்பள்ளி காவல் நிலைய வளாகம் சுற்றியுமே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிருக்கு. இந்த ஃபெஞ்சல் சூறாவளி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கரையை கடந்திருக்கு. டிசம்பர் ரெண்டாம் தேதி வரைக்கும் குறைந்த தாழ்வு அழுத்த மண்டலமாக மாறி வலுவிழந்திருக்கு அப்படின்னு வானிலை மையம் தெரிவிச்சிருக்கு. ஃபெஞ்சல் புயல் வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்கரையை கடந்துச்சு. புதுச்சேரிக்கு அருகில் சனிக்கிழமை காலையில் பத்தரை டு பதினொன்றுக்குள்ளே சூறாவளி புயலாக மாறி மணிக்கு எழுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்தில், முக்கியமாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் கூட காற்று வீசியிருக்குன்னு சொல்லலாம். அந்த புயலோட உள் மாவட்டங்கள்லாம் நிறைய மழையை கொடுத்து நிறைய மாவட்டங்கள் கடலூர், திண்டிவனம், திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுலேருந்து மீண்டு வரவே இன்னும் ஒரு மாதத்திற்கு மேலாகும். அதனுடைய பாதிப்புக்கான வீழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இயற்கையை மனிதன் ஒரு நாளும் வெல்ல முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் சான்று. உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.